Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் எஸ் என்ன பேச போகிறேன், தமிழ் தலைவாசை பற்றி பேசலாம். PKL 11 very soon start ஆகிடும், மோஸ்ட் ப்ராப்ளி ஜூலையில். நிறைய வீடியோ போட்டிருக்கோம் இதே சேனலில், ஏன் சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகும்னு. ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks போட்டுருவோம். டிகேன்ற லியோ தர்மேஷ் அவர் 40 rupees contribute பண்ணியிருக்காரு. Thank you so much DK Leo Dharmesh. Friends, fans, viewers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு சூப்பர் thanks ஒரு பட்டன் இருக்கும், ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா 40 rupees தான் மினிமம். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி மூணு மூணு வீடியோ போடுறோம், அந்த அளவுக்கு ரீச் இல்லை. இந்த கான்ட்ரிபியூஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணீங்களோ யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடும். நாங்களும் உங்கள் பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட் தான், யார் யாரால முடியுமோ அது போல். இல்லைன்னா ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பட்டன் பண்ணால் மந்த்லி ஜாயின், அது கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பக்கத்தில் ஒரு எமோஜி உங்கள் ஐடி பக்கத்தில் வரும், எப்போ கமெண்ட் போட்டாலும் ஒரு மஞ்சள் கலரில் டிஃப்ரெண்ட்டாக தெரிவிங்க நீங்கள் மற்ற கமெண்ட்லேருந்து. அண்டு லைவ் வரும்போதும் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக தெரிவிங்க. கபடி வரும்போது நிறைய லைவ் வரும், ஆப்ஷன் அப்போ தமிழ் தலைவாஸ் மேட்ச் அப்போல்லாம். எனிவே, சொல்ல வேண்டியது என் கடமை, யாரால் முடியுமோ அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ரைட், விஷயத்துக்கு போகலாம். என்ன பேச போகிறேன், PKL 11 most probably ஜூலையில் ஸ்டார்ட் ஆகிடும். நிறைய ரீசனும் கொடுத்துருக்கேன். ஆப்ஷனும் இப்போ இன்னும் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள உங்களுக்கு நிறைய டீட்டெயில் வந்துடும். எத்தனை பேர் ரிட்டர்ன் பண்ணலாம், எத்தனை பேர் ரிலீஸ், எத்தனை FBM card, யாருக்கு எவ்வளோ பட்ஜெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லையா, என்றைக்கு ஆப்ஷன் கட கட கடன்னு வந்துடும். ஏன்னா வேர்ல்ட் கப் இருக்குது கபடிக்கு ஜனவரியில். அதனால அதுக்கு போகணுன்னா டிசம்பருக்குள்ளே டீம் ரெடி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். நேஷனல் டீம் சொல்கிறேன். அப்போ டிசம்பர் மிடில் இல்லை டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் முடிச்சே ஆகணும் டோர்னமெண்ட்டை. ஸோ இப்போ ஆப்ஷன் வந்து அதுக்கப்புறம் ப்ரீ கேம்ப்லாம் இருக்கும் 1.5 மாதம். ஸோ அதனால் இந்த மாதம் இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடும். மோஸ்ட் ப்ராப்ளி மே எண்டில் இருக்கும் ஆப்ஷன். அது போவோம். இப்போ என்ன பேச போகிறோம், தமிழ் தலைவாஸ் தான் பெரிய worrying factor, huge fan base இருக்குது. அண்ட் நீங்களே நிறைய பேர் எங்களை கேட்டிருக்கீங்க, யார் ரிட்டைன் பண்ணுவா, யார் ரிலீஸ் பண்ணுவான்னு. உங்களுக்கும் கபடி நாலேஜ் நிறையா இருக்குது. இப்போ நான் மாசான முத்து பற்றி பேச போகிறேன். அவர் ரிலீஸ் பண்ணுவாங்களா ரீட்டைன் பண்ணுவாங்களான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ரீட்டைன் பண்ணுமா ரிலீஸ் பண்ணலாமா, இல்லை எதனால அவர் கம்மி பெர்ஃபார்மன்ஸ் ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏன் அவர் விளையாடலன்னு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். எல்லா கருத்துக்கும் பதில் சொல்லுவோம் அப்படின்னு எல்லாம் படிக்கிறோம்னு அர்த்தம். ரைட், மாசான முத்து ஃபென்டாஸ்டிக் பிளேயர், யுவா கபடி ஸ்டார். சும்மாலாம் ஒன்றும் யுவா கபடியில் அவ்வளோ தூரம் வர முடியாது. சின்ன ஸ்கூல் லெவல்லேருந்து இன்னும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஊர் லெவல் ஆகட்டும் தமிழ்நாடு விளையாடி யுவா கபடி விளையாடி அதுக்கப்புறம் தான் பிகேல செலக்ட் பண்ணாங்க இவங்களெல்லாம். அதுவும் ஆப்ஷனில் எடுத்தாங்க மாசான முத்து, அல்லூர் சதீஷும். மாசான முத்து மட்டும் தான் இப்போ பேச போகிறேன் நான். தமிழ் தலைவாஸ் பர்ஃபார்மன்ஸாக ரொம்ப மோசமாயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். 9th rank, 9 வின்னு 13 லாஸு. போன சீசன் செமிஃபைனல் வரைக்கும் போனோம் இதே டீமை வச்சு. அதுக்கும் நிறைய ரீசன் போட்டேன் ஏன் தோத்தோன்னு. நீங்களும் நிறைய காரணங்கள் சொன்னீங்க. மெயின் கோச்சே நகர்ந்துட்டார், நகர்த்தட்டாரா நகர்த்தப்பட்டாரா தெரியல. இப்போ அவர் கிடையாது கோச்சு. யார் வருவாங்கன்னு இன்னும் தெரியல. அதை பற்றி ஒரு வீடியோ நிறைய போட்டிருக்கேன், யார் வந்தால் நல்லாயிருக்கும்னு. தெலுங்கு டைட்டனும் பவனை ரீட்டைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கோச்சை நவுத்தி விட்டாங்க கிளம்புன்னு. டபங் டெல்லியும் கோச்சை நவுத்தி விட்டாங்க கிளம்புன்னு. இந்த ஃபுட்பால் கபடிலாம் ஃபஸ்ட்டு கோச்சை தான் நவுத்துவாங்க, டீம் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. ஏன்னா இவங்க தான் டீமோட ட்ராவல். ஃபுட்பால் கூட பார்ப்பீங்க, அப்படியே இந்த எண்டில் அந்த எண்டு ஓடிட்டே இருப்பார் கோட்டு போட்டு மேனேஜர்.
ஸோ அவர் தான் எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிள். அதே மாதிரி கபடிக்கும். ஸோ இப்போ அது எதனால இவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கல என்னன்னு நிறைய நமக்கே புரியல. எஸ்பெஷலி மாசான முத்து ஆகட்டும், ரைட் ரைடர் அவங்க ஃபென்டாஸ்டிக் பிளேயர். 31,60,000க்கு எடுத்தாங்க ஆப்ஷனில் ஏலத்தில். வேறு டீம் போயிருந்தாலும் அவர் நிறைய சான்ஸ் கிடச்சிருக்க பாருங்க. ஏன்னா அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா சுதாகரை எடுத்துப்போமே. சுதாகர்லாம் பாருங்கள், என்ஒய்பியில் சைன் பண்ணாங்க பாட்னா பைரேட்ஸு. 19 மேட்ச் விளையாண்டார், 105 பாயிண்ட். எப்படி 105 பாயிண்ட் வந்தது? சான்ஸ் கொடுத்தாங்க வந்தது. சான்ஸ் கொடுக்காம பெஞ்சில் உட்கார வச்சிருந்தா எங்கேருந்து பாயிண்ட் வரும்? வரவே வராது. உங்களுக்கு தெரியும், மேட்டில் இருந்தால் தான் வரும். மேட்டில் அனுப்பவே இல்லையா நம்ம பசங்களை. அது ஒரு பெரிய வருத்தம் தான். அது வெற்றி தோல்வி டிஃப்ரெண்ட்டு. எடுத்தீங்களா சான்ஸ் கொடுத்தே ஆகணும். மற்றவங்களாம் ஓஹோன்னு பெர்ஃபார்ம் பண்ணாலும் பரவாயில்ல, யாருமே பெர்ஃபார்ம் பண்ணல. பெர்ஃபார்ம் பண்ணி தான் எப்படி நீங்கள் 9th rank 13 match தோப்பீங்க? 4 மேட்ச் ஹோமில் வேறு தோத்தோம் சென்னையில். 31,60,000க்கு போனாருங்க. 4 4 மேட்ச் தான் கொடுத்தாங்க மாசான முத்துக்கு. ரைட் ரைடர் அவர் 8 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. ரைட் ஸ்ட்ரைக் ரேட் 53%. அந்த கிடச்ச கொஞ்சம் சான்ஸ்லையும் ஏன்னா சான்ஸ் கிடைக்கவே இல்லை. அண்ட் அந்த 4 மேட்ச் இன்னும் 40 நிமிஷம்லாம் விளையாடல, 5-10 நிமிஷம் அமைச்சு திருப்பி கூப்பிட்டது தான் கோச். திரும்பி வந்து எதிர் டீமில் ஒன்றும் அவ்வளோ அவுட் பண்ணல. ஸோ நிறைய பேர் நீங்கள் வந்து கொடுத்த சான்ஸ் யூஸ் பண்ணுங்க. எப்படிங்க கொடுத்த இது பேர் கொடுத்த சான்ஸ் அது? நீங்கள் ஒரு மாதம் ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூலுக்கே போகாமல் ஃபைனல் எக்ஸாமில் எழுதுனா என்ன சொல்றீங்க? அதான் உனக்கு சான்ஸ் கொடுத்தோமா சொல்லுங்கள். ஃபுல்லாக படித்தா தானே பரீட்சை எழுத முடியும். இவர் ஃபுல்லாக விளையாண்டா தானே இவரை ஜட்ஜ் பண்ண முடியும். ஃபுல்லாக விளையாட இல்லையா? நம்ம இப்போதைக்கு நம்ம எந்த அளவுகோல் வைப்போம்? யுவா கபடி சீரீஸில் என்ன பண்ணார் இவர்? Fantastic player along with Sudhakar. Sudhakar strike rate 58%, tackle வேறு பண்ணார் 33%. அந்தளவுக்கு கேலிபரி இவங்களுக்கும் உண்டு மாசான முத்துக்கும். அப்புறம் பாருங்கள், என்ஒய்பியை சைன் பண்ண கோகுல கண்ணன் ரைட் கவர் 13 மேட்ச் விளையாண்டார். You Mumba 19 point எடுத்தார். Tackle strike rate 44%. ஏன்னா உங்களுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க, 13 மேட்ச் கொடுத்தாங்க பாருங்க. ஃபுல்லாக கொடுக்குறாங்களோ இல்லையோ புது பிளேயருக்கு. அதே மாதிரி முகிலன் சண்முகம் அவர் லெஃப்ட் கவர், நம்ம இருக்கு கவர் தெரியும் யாருன்னு. முகிலன் சண்முகம் 9 மேட்ச் விளையாண்டார், 14 point, tackle strike rate 45%. So 9 match chance கொடுத்தாங்க. இங்கே அது கொடுக்கவே இல்லையா. 4 மேட்ச்சு, அல்லூர் சதீஷ்க்கு 3 மேட்ச்னு எங்கேருந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப கஷ்டம் ஜீர்ணிச்சுக்கிறது ஆடியன்ஸுக்கு சொல்கிறேன், ஃபேன்ஸுக்கு. இப்போ பாருங்களேன், சாகர் 61 பாயிண்ட் எடுத்தார், சாயல் கோலி 64, அபிஷேக் 37 பாயிண்ட் 22 மேட்ச்சில். இதுதான் நம்ம பெர்ஃபார்மன்ஸு. நீங்கள் வேற சியானையில் பார்த்தீங்கன்னா 97 பாயிண்ட்டுக்கு போயிட்டார், டேக்கிள் பாயிண்ட்டை. நிறைய சான்ஸ் கொடுத்தா தானே 4-5 வருஷத்தில் பெரிய ஸ்டார் ஆக முடியும். நரேந்தர் 186, அவருக்கும் சான்ஸ் அவ்வளோ கொடுக்கல. அஜிங்க்யா பவார் 124, எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபுல்லாக விளாண்டது அபிஷேக் மட்டும்தான். ரைட், என்னோட ஆதங்கம் சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணவங்களா ரிலீஸ் பண்ணவங்களா புது கோச்சை பொறுத்து தான். என்ன மாதிரி கோச் எடுக்க போகிறாங்க, என்ன அவங்களோட ஸ்ட்ராட்டஜி, என்ன பிளான் பண்ண போகிறாங்களா போக போக நமக்கு தெரியும். உங்கள் கருத்து என்ன? மாசான முத்து இருக்கணுமா வேணாமா? என்ன கேட்டால் அவர் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற டீமெல்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் செட் ஆகிட்டாங்க. அவங்களாம் வந்து என்ன மாதிரி ரிட்டர்ன் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. வேறு டீமுக்கு போனாலும் உடனே சான்ஸ் கிடைக்குமான்னு we don't know.
புது டீம் எந்த டீம் எடுத்தாலும் எல்லாமே அந்த லிஸ்ட் வந்தால் தான் தெரியும் எத்தனை பேர் ரீட்டைன் பண்ணலாம், எத்தனை பேர் ரிலீஸ் பண்ணலான்னு. இங்கே ஆல்ரெடி இந்த டீம் செட்டப் கூட பிளேயர்ஸோட விளையாடிட்டாங்க. நரேந்திர, அஜிங்க்யா பவார், சாகர், சார்குலே ஆகட்டும், பஸ்தாமி, கபூர்தாங்கி எல்லா பிளேயருமே, இமான்ஷு, மூணு விதமான இமான்ஷு, ஜத்தின் இவங்க எல்லாமே. ஸோ அதனால் இந்த டீமில் இருக்கிறது பெட்டர். வர கோச்சு நல்லா யூட்டிலைஸ் பண்ணுவார். நாலு ரைட்டரை யூட்டிலைஸ் பண்ணல பட்னா பைரட்ஸ்லாம் சச்சின் ஆகட்டும், மஞ்சித் ஆகட்டும், நம்ம சுதாகர் ஆகட்டும், சந்தீப் குமார் ஆகட்டும், அது மாதிரி ரொட்டேஷனில் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும். எனிவே, இதுதான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் நினைக்கிறீங்க டீமில் இருக்கணுமா வேணாமா? எல்லாம் போதும் சார் கொடுத்த சான்ஸ்ன்னா கிளம்பட்டும்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிறேன். பொறுமையாக பேர் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.